Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை மையமாக வச்சு மறுபடியும் வன்னியர் இடஒதுக்கீடு அப்படிங்கிற விஷயம் விவாத பொருளாக மாறி இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே மாதிரி மக்களவைத் தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு விக்கிரவாண்டிக்கு இடைத்தேர்தல் நடந்தது. அப்போ இருந்த எம்எல்ஏ ராதாமணி இறந்ததுக்கு பிறகு இடைத்தேர்தல் நடந்தது. அந்த இடைத்தேர்தல் பிரச்சாரத்தப்போ திமுக தலைவராக இருந்த ஸ்டாலின், திமுக ஆட்சி அமைஞ்சா வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுக்கப்படும், இல்லை உள் இடஒதுக்கீடு கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களத்தில் வச்சு சொன்னார். அது வந்து திமுகவுக்கும் பாமகவுக்குமான ஒரு கருத்து மோதலாக அப்போ உருவாச்சு. அப்போ பாமக அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க. அதிமுகவினுடைய வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ திமுகவும் பாமகவும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நேரடியாக மோதுற ஒரு சூழலில் மறுபடியும் அந்த விஷயம் பேசுபொருளாக இருக்கு. அதுக்கான காரணத்தை பாமகவே உருவாக்கியிருக்காங்க. வன்னியர் இடஒதுக்கீடு அப்படிங்கிற விஷயம் தொடர்பாக பாமக தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. கடந்த ஆட்சியில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் நடந்த அதிமுக ஆட்சியில் தேர்தல் அறிவிப்புக்கு சில மணி நேரங்கள் முன்னாடி தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கான மசோதா தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டுச்சு. ஆனால் தேர்தலுக்கு பிறகு நீதிமன்றங்களில் அந்த இடஒதுக்கீடு நிலைக்கலை. சென்னை உயர்நீதிமன்றம் அதை ரத்து செஞ்சது. உச்சநீதிமன்றமும் அந்த ரத்தை உறுதி பண்ணியிருந்தாங்க. போதிய தரவுகள் இல்லாமல் இந்த இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருந்தது. அதனால் தரவுகளோட கூடி இல்லை சட்டப்பூர்வமாக வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது தொடர்பாக ஆளுங்கட்சி, அதாவது திமுக அரசு வந்து ஆ ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் தொடர்ச்சியாக சொல்லப்பட்டுக்கிட்டே இருந்தது. இப்படியான ஒரு சூழல்ல பா பாமக இன்னொரு கோரிக்கையும் தொடர்ச்சியாக எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்க, ஏன்னா இந்த இடஒதுக்கீடு கொடுக்கும்போது எல்லாம் வந்து பிரச்சனையாகிறது, போதிய தரவுகள் இல்லை, எந்த டேட்டாவினுடைய அடிப்படையில் இந்த இடஒதுக்கீடை கொடுத்தீங்க அப்படின்னா நீதிமன்றங்கள் கேட்குது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான தரவுகள், நீதிமன்றங்கள் எதிர்பார்க்கிற தரவுகள் அதில் கிடைச்சிரும். அதனால பீகார் மாநில அரசை பின்பற்றி தமிழ்நாடு அரசும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை பாமக தொடர்ச்சியாக எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. கடந்த ஆண்டு பீகாரில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசே எடுத்தது. அதுல இருந்து பாமக இந்த கோரிக்கையை ரொம்ப வலுவான குரலில் வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் திமுகவினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு அப்படின்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு தான் எடுக்கணும், அவங்க தான் சென்சஸ் எடுக்கிறாங்க, அவங்க தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அந்த மாதிரி தான் எடுக்கப்பட்டது. நீங்கள் மத்திய அரசை வலியுறுத்துங்க, மத்திய அரசை தமிழ்நாடு அரசும் வலியுறுத்தும் அப்படிங்கிற ஒரு டோன்லேயே தொடர்ச்சியாக திமுக அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் அந்த விஷயம் மறுபடியும் சர்ச்சையாக இருக்கு. பாமகவினுடைய சட்டமன்ற குழு தலைவர் ஜி கே மணி இது தொடர்பான கேள்வியை எழுப்பியிருந்தார். பீகாரையும் குறிப்பிட்டு பேசியிருந்தார். அதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பதில் சொல்லியிருந்தார் அப்படின்னா, மத்திய அரசு தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், மாநில அரசுகள் எடுக்கிற ஜாதிவாரி கணக்கெடுப்பையோ இல்லை அந்த அடிப்படையில் கொடுக்குற இடஒதுக்கீட்டையோ நீதிமன்றங்கள் ஏற்றுக்காது. பீகாரில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு இடஒதுக்கீடினுடைய வரம்பை வந்து உயர்த்தி இருந்தாங்க. அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பினுடைய அடிப்படையில் இடஒதுக்கீடு அதிகரிக்கப்பட்டிருந்தது. அதை நீதிமன்றம் சமீபத்தில் வந்து ஸ்குவாஷ் பண்ணியிருக்கு. அது வந்து செல்லாது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க, ரத்து ரத்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியான ஒரு சூழல் நமக்கும் ஏற்படலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முதலமைச்சர் சொல்லியிருந்தாரு. இதை வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலோட சம்பந்தப்படுத்தி பேசினது யார் அப்படின்னா போக்குவரத்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் இந்த விஷயத்தை பேசியிருந்தார். அவர் எந்திரிச்சு பதில் சொல்லும்போது, முதலமைச்சர் பதில் பதில் சொன்னதுக்கு பிறகும் பாமக தலைவர் ஜி கே மணி சில விஷயங்களை பேசுகிறார். அதுக்கு அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் எந்திரிச்சு பதில் சொல்றார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, வன்னியர் சமூகத்துக்கு திமுக என்னென்ன பண்ணுச்சு அப்படிங்கிறது வந்து இங்கே எல்லோருக்கும் தெரியும். இருபது சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்ததே வந்து கலைஞர் தான். அதுல தான் வன்னியர் சமூகம் பலனடைஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தொடர்ச்சியா பிசி எம்பிசிகளுக்கு திமுக என்னென்ன பண்ணுச்சு அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். பாமக முன் வச்ச இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, தரவு வேணும் அப்படின்னு சொல்றீங்க. இதுக்கு முன்னாடி முஸ்லீம்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது, அருந்ததியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது, அதுல எல்லாம் வந்து தரவுகள் இருந்ததா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்ததா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை ஜி கே மணியும் எழுப்பியிருந்தார். ஆனா அது வேற இது வேற அப்படிங்கிற ஒரு பதிலை வந்து திமுக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுக வந்து அரசியல் ரீதியான ஒரு கவுண்டரையும் பாமகவுக்கு கொடுத்துருக்காங்க. அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் பேசும்போது வந்து மூணு விஷயங்களை சொன்னார். ஒன்று வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஏதாவது ஒரு பலன் அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் எழுப்பியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு, வன்னியர்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தது திமுக. அந்த இடஒதுக்கீட்டுக்கான போராட்டம் நடந்தப்போ அந்த போராட்டத்தை ஒடுக்கிறதுக்காக போராட்டக்காரர்களை யார் சுட்டு கொன்னாங்களோ அவங்களுடைய பாமக கூட்டணி வச்சது. அதுக்கு பிறகு அவசர கோலத்துல தேர்தல் அறிவிப்புக்கு சில மணி நேரங்கள் முன்னாடி பத்து புள்ளி அஞ்சு அப்படிங்கிற ஒரு ஒரு நம்பர் இடஒதுக்கீட்டை வன்னியர்களுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு வேலைகளை பண்ணீங்க, உங்களுக்குள்ள பேசி வச்சுட்டு பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் முன் வச்சார். அதையும் வந்து நீதிமன்றம் ரத்து பண்ணிருச்சு. அதுக்கு பிறகு நீங்க அந்த அதிமுகவையும் கைவிட்டுட்டு சமூக நீதிக்கு தொடர்ந்து எதிர் எதிராக செயல்படுற பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கீங்க. இன்னைக்கு திமுக அதை எப்படி சமம் பண்ணாங்க அப்படின்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு பண்ணணும், மத்திய மத்தியில் ஆளும் கட்சியா இருக்கிற பாஜகவோட கூட்டணியில இருக்கிற நீங்க உங்க கூட்டணி கட்சியை வலியுறுத்துங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த திமுக வந்து பால தூக்கி பாமக பக்கமும் பாஜக பக்கமும் போட்டிருக்காங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு நடத்த சொல்லுங்க அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களத்தை குறிப்பிட்டும் வந்து இந்த பேச்சு வந்து பேசப்பட்டிருக்கு. இதுவெல்லாம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் வந்து முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. இந்த கூட்டத்தொடர்லேயே, சட்டப்பேரவையில் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற கூட்டத்தொடர்லேயே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு மத்திய அரசு வலியுறுத்துறதுக்கான தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். இந்த தொடர்ச்சியா வந்து வன்னியர் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பாமக முன் வச்சுக்கிட்டே இருக்கு, திமுகவும் அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களத்துல எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும், இன்னைக்கு நடந்த விஷயங்கள் தேர்தல் களத்துல ஏதாவது ஒரு சின்ன அதிர்வுகளையாவது ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.